தென்னிந்திய திருச்சபை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நீதிமன்ற உத்தரவின்படி கடந்த 5 மாதங்களுக்கு முன்பாக நிர்வாகியாக பொறுப்பேற்று செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நீதிபதி ஜோதிமணி சார் அவர்களிடம் இறைமக்கள் அனைவரின் சார்பாகவும் சில கேள்விகளை முன்வைத்து அவருடைய பதிலை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். முதன் முதலாக கடந்த ஜனவரி மாதம் 21ஆம் தேதி திருமண்டல நிர்வாகியாக பொறுப்பேற்கின்ற பொழுது அதற்கு முன்பாக அவர்களை சந்தித்தது யார்? அவர்கள் நியமிக்கப்படுவதற்கு முன்பாகவே அவர்களை சந்தித்தது யார் என்பதை அவர்கள் தெளிவாக தெரிவிக்க வேண்டும். அடுத்து ஜனவரி மாதம் 21ஆம் தேதி பொறுப்பேற்கின்ற பொழுது திருமண்டல அலுவலகத்தில் அவர்கள் உரையாற்றுகின்ற பொழுது எனக்கு இங்கே யாரையும் தெரியாது என்று சொன்னார்கள். அடுத்து அவர்கள் தென்னிந்திய திருச்சபை சாராதவர்கள், வாக்குரிமை இல்லாதவர்கள் யாரும் அடுத்த முறை கூட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடாது, அவர்களை அனுமதிக்க மாட்டேன் என்று பகிரங்கமாக சொன்னார்கள். ஆனால் அன்று மாலையே நடந்தது என்ன என்பது திருமண்டல மக்கள் அனைவருக்கும் தெரியும். திருமண்டல அலுவலகத்தில் அன்று மாலையே அண்ணன் SCK Rajan அவர்கள் பள்ளிகளின் மேலாளராக பொறுப்பேற்று அதிலே குருமார்கள் ஜெபம் செய்து அந்த நிகழ்ச்சியை கொண்டாடி மகிழ்ந்தார்கள். நான் ஒன்றை முன்னாள் நீதிபதி மரியாதைக்குரிய ஜோதிமணி சார் அவரிடத்திலே கேட்கிறேன். காலையில் நீங்கள் பேசிய ஒன்று அப்படி என்றால் நிர்வாகம் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லையா என்ற கேள்வி எங்களுடைய இறைமக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் நீங்கள் பொறுப்பேற்ற மறுநாளே பள்ளியினுடைய தாளாளர்களை எல்லாம் மாற்றினீர்கள். அதாவது ஜனவரி மாதம் என்று பார்க்கின்ற பொழுது அதற்கு பிறகு மார்ச் மாதத்திலிருந்து பள்ளிகளுடைய அட்மிஷன் தொடங்கும். ஆனால் தேர்தலை நடத்த வந்த நீங்கள் நிர்வாகிகளை, பள்ளியினுடைய தாளாளர்களை ஏன் மாற்றினீர்கள்? அதற்கு உங்களுக்கு அனுமதி கொடுத்தது யார்? அதற்கான ஆலோசனையை தந்தது யார் என்பதையெல்லாம் நீங்கள் இறைமக்கள் மத்தியிலே வெளியிட வேண்டும். அதிலே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஏற்கனவே நம்முடைய திருமண்டல நிர்வாகத்தால் நியமிக்கப்பட்ட பள்ளியினுடைய தாளாளர்கள் அனைவரும் கௌரவ பணி ஆற்றி வருகிறார்கள், எந்தவித ஊதியமும் பெறாமல். ஆனால் தங்களால் நியமிக்கப்பட்டிருக்கின்ற தாளாளர்கள் எப்படிப்பட்ட நிலையிலே இருக்கிறார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதையும் நீங்கள் இறைமக்களிடத்திலே வெளிப்படுத்த வேண்டும். பள்ளி தாளாளர்களை மாற்றியது சம்பந்தமாக நாங்கள் அணுகி உங்களை கேட்டபோது எனக்கு தெரியாது என்று கூறினீர்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது நீதிபதியாக இருந்த தாங்கள் நிர்வாகத்தை ஏன் கட்டுப்பாட்டிற்குள் வைக்கவில்லை? நிர்வாகம் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லையா என்ற கேள்வியும் எங்களுக்கு எழுகின்றது. பரிசுத்த பேட்ரிக்ஸ் இணைப்பேராலயத்தில் நடைபெற்ற குருமார் கூடுகையில் தாங்கள் உரையாற்றுகின்ற பொழுது பல்வேறு முறை எனக்கு இங்கே யாரும் தெரியாது என்று சொல்லிவிட்டு மரியாதைக்குரிய குருவானவர் எனக்கு தெரியும் என்று பலமுறை கூறினீர்கள். யாரையும் தெரியாது என்று சொன்னவர்கள் தெரியும் என்று பலமுறை கூறினீர்களே, ஏன்? ஆனால் அதற்கு முன்பாக நீதிமன்றம் உங்களை நியமிப்பதற்கு முன்பாகவே யார் உங்களை சந்தித்தார்கள் என்ற உண்மையை ஏன் நீங்கள் மறைத்தீர்கள்? அதையும் நீங்கள் திருமண்டல மக்களுக்கு நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். ஆகவே முரண்பாடான கருத்துக்களை 27/6/2025 அன்று விதிகளை மீறி தேர்தல் கால அட்டவணையை வெளியிடுகின்ற பொழுதும் எனக்கு யாரும் தெரியாது, எனக்கு பாகுபாடு கிடையாது, ஒரு சார்பாக நடைபெறவில்லை என்று செய்தியாளர்கள் சந்திப்பில் சொன்னீர்களே, அதன் மர்மம் என்ன, அதில் ஏற்பட்டிருக்கின்ற முரண்பாடு என்ன என்பதையெல்லாம் நீங்கள் திருச்சபை மக்களுக்கு விளக்கியாக வேண்டும். திருமண்டல இறைமக்கள் அனைவருக்கும் பல்வேறு உண்மைகள் தெரியாது. காரணம் என்னவென்று சொன்னால், தாங்கள் நீதிமன்றத்திலே இருந்து நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் நியமிக்கப்படுகின்ற பொழுது உங்களுக்கு மாதாந்திர சம்பளம் 2 லட்சம் ரூபாய் என்று நியமித்தார்கள். அந்த உத்தரவை நாங்கள் மதிக்கிறோம். நீதிமன்ற உத்தரவுக்கு ஏற்று இன்றைக்கு மாதாந்திர ஊதியமாக தங்களுக்கு 2 லட்சம் திருமண்டலம் வழங்கி கொண்டிருக்கின்றது. இரத்த வேர்வை நிலத்தில் சிந்தி உழைத்து அதன் பலனான காணிக்கையை திருச்சபைகளிலே செலுத்துகின்ற இறைமக்கள் செலுத்துகின்ற காணிக்கையில் இருந்துதான் தங்களுக்கு அந்த ஊதியம் வழங்கப்படுகிறது. தினசரி அலுவல்களை கவனிக்க வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றம் உங்களுக்கு உத்தரவிட்டது. ஆனால் நீங்கள் மாதத்திற்கு 2 முறை 3 முறை என்று மட்டுமே நன்றாக கணக்கு பார்த்தால் இந்த 5 மாதங்களில் 30 நாட்கள் மட்டுமே நீங்கள் பணியாற்றியிருப்பீர்கள்.
ஆனால் மாதாந்திர ஊதியம் உங்களுக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது நிர்வாகம் எப்படி செயல்படும்? நீங்கள் நியமித்திருக்கின்ற பள்ளியுடைய தாளாளர்கள் எப்படி செயல்படுவார்கள்? உங்களை பார்க்க வேண்டும் என்று சொல்லி இறைமக்கள், குருமார்கள் நீங்கள் வருகின்ற நாட்களிலே அந்த திருமண்டல அலுவலகத்திலே இரவு எத்தனை மணித்துளிகள் காத்திருக்கின்றார்கள். சிலர் பார்க்காமலேயே சென்று விடுகிறார்களே. அவை இப்படி நிர்வாகத்தை நடத்துகின்ற தாங்கள் எப்படி நிர்வாகத்தை, தேர்தலை நீங்கள் நடத்த முடியும் என்ற சிந்தனை இன்றைக்கு இறை மக்களுக்கு கேள்வியாக எழுப்பப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் தென்னிந்திய திருச்சபை சட்டப்படி, திருமண்டல சட்டப்படி, திருமண்டல உச்சபட்ச அதிகாரம் படைத்த செயற்குழுவினுடைய தீர்மானத்தின்படி பல்வேறு காரணங்களால் நீதிமன்றத்தின் மூலமாகவும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அடுத்து அவர்களுக்கு சமன் அனுப்பப்பட்டு விசாரணை செய்து சிலர் விசாரணைக்கே ஆஜராகாமல் குற்றஞ்சாட்டப்பட்டு திருமண்டலத்தால் வாக்குரிமை பறிக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு வாக்குகளை பெற்றுவிடுவோம் என்று கூக்குரல் இட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட வதந்தி இன்றைக்கு திருமண்டலம் முழுவதும் எழுப்பப்பட்டிருக்கிறது. ஆகவே அதற்கும் தாங்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். நீங்கள் வழக்கறிஞராக இருந்தவர்கள், நீதிபதியாக இருந்தவர்கள், ஒன்றே ஒன்றை கேட்க ஆசைப்படுகிறேன். நீங்கள் வழக்கறிஞராக இருந்த பொழுது ஒரு தரப்பு வாதத்தை மட்டும் கேட்டுக்கொண்டு உங்கள் தரப்பு நியாயத்தை கேட்காமல் ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பளித்திருப்பார் சொன்னால் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அல்லது நீங்கள் நீதிபதியாக இருந்த பொழுது ஒரு தரப்பு வழக்கறிஞருடைய வாதத்தை மட்டும் கேட்டுக்கொண்டு இன்னொரு தரப்புக்கு நீங்கள் ஒரு நீதியை வழங்கியிருந்தால் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? ஆகவே திருமண்டல சட்டப்படி செயற்குழுவுடைய தீர்மானத்தின்படி வாக்குரிமை பறிக்கப்பட்டவர்கள் எப்படி வாக்குரிமை பெறுவார்கள்? ஆகவே நீங்கள் திருமண்டல சட்டத்தையும் தென்னிந்திய திருச்சபை சட்டத்தையும் பகிரங்கமாக மீறுகிறீர்கள் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். ஆகவே தயவு கூர்ந்து நீங்கள் திருமண்டல சட்டத்தையும் தென்னிந்திய திருச்சபையினுடைய சட்டத்தையும் மதித்து நடங்கள் என்பதையும் இறைமக்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அடுத்து, ஒரு அரசு அலுவலர், நீங்கள் ஒரு நீதிபதி, உங்களுக்கு நான் ஏற்கனவே கடந்த முறை சொன்னது போல எல்லாம் தெரிந்தவர்கள் நீங்கள். உங்களுக்கு ஆலோசகர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறவர்களும் மாவட்டத்தினுடைய நீதிபதிகள். ஒரு அரசு அலுவலர் ஓய்வு பெறுகின்ற பொழுது அதற்கு முன்பாக 6 மாதங்களுக்கு முன்பே அவர்கள் எந்தவித முக்கியமான கோப்புகளிலும் கையெழுத்திட மாட்டார்கள். ஒரு அரசு பதவிக்காலம் முடிகின்ற நேரத்தில் கோட் ஆஃப் கான்டக்ட் என்று சொல்வார்கள். 6 மாதத்திற்கு முன்பே எந்த கொள்கை முடிவையும் எடுக்க முடியாது என்பது எல்லோருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஆனால் மகாகணம் பேராயர், பொறுப்பு பேராயர் செல்லையா அவர்கள் ஓய்வு பெறுவதற்கு, பணி நிறைவு பெறுவதற்கு 10 நாட்களே இருந்த நிலையில் அவர்களிடம் ஒப்பம் பெற்று திருமண்டல தேர்தல் கால அட்டவணையை நீங்கள் ஏன் வெளியிட்டீர்கள்? அதற்கான அவசரம் ஏன் வந்தது? அடுத்து திருமண்டலத்திலே இருக்கின்ற சேகரங்களிலெல்லாம் சபை டாப் தயார் செய்யப்பட்டு விட்டதா? அங்கே ஒழுங்கும் கிரமமாக எல்லாம் நடைபெற்றிருக்கின்றதா என்பதையெல்லாம் கடந்த 5 மாதங்கள் நீங்கள் ஆராய்ச்சி செய்தீர்களா? அதற்கான அறிக்கையை அந்தந்த குருமார்களிடமிருந்து பெற்றீர்களா? இதையெல்லாம் விடுத்து நீங்கள் எப்படி தேர்தல் கால அட்டவணையை வெளியிட்டீர்கள்? ஆகவே இதிலும் நீங்கள் செய்தியாளர்களிடம் சொன்னது போல் நான் ஒரு சாராக நடைபெறவில்லை, எனக்கு யாரும் தெரியாது என்று முரண்பாடான கருத்துக்களை சொல்லி வருகின்ற நீங்கள் அதை அறிவித்தது தவறு. அதை அன்றைய தினமே நாங்கள் உங்களிடத்திலே சொன்னோம், இது செல்லாது என்று சொன்னோம். அதையும் மீறி நீங்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றீர்கள். அடுத்து தேர்தல் கால அட்டவணையை நீங்கள் வெளியிட்டீர்கள். நீதிபதியாக இருந்த தாங்கள் அடிப்படை விதி கூட தெரியாமல் அந்த தேர்தல் கால அட்டவணையை நீங்கள் வெளியிட்டிருக்கின்றீர்கள். ஒரு தேர்தல் என்று வந்துவிட்டால் ஒவ்வொரு சிறிய துண்டு பிரதியிலும் அச்சகத்தினுடைய பெயர் இடம்பெற்றிருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் வெளியிட்ட தேர்தல் கால அட்டவணை இன்னைக்கு அனைத்து சேகர்களுக்கும் சென்றிருக்கின்றது. அதில் அச்சகத்தினுடைய பெயர் இருக்கிறதா? ஏன் அந்த அவசரம்? யார் உங்களுக்கு அதை அச்சடித்து கொடுத்தார்கள்? யார் இந்த திட்டமிடுதலை உங்களுக்கு வகுத்து கொடுத்தார்கள் என்பதையும் நீங்கள் கண்ணோக்கி பார்க்க வேண்டும். இதையெல்லாம் இறைமக்கள் இன்றைக்கு எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். திருமண்டல விதிகளின்படி ஒரு தேர்தல் கால அட்டவணை வெளியிடுகின்ற பொழுது இதுவரை மகாகணம் பேராயர்களுடைய தலைமையில் சேகரத்தில் உள்ள குருமார்கள் எல்லாம் அழைக்கப்பட்டு அவர்கள் முன்னிலையில் ஜெபம் செய்து தேர்தல் கால அட்டவணை வெளியிடப்படும். ஆனால் அதையும் நீங்கள் மீறியிருக்கின்றீர்கள். எந்த குருமாரையாவது அழைத்தீர்களா? நான் ஒரே ஒரு கேள்வியை உங்களுக்கு முன் வைக்கிறேன். ஏன் பணி நிறைவு பெறுகின்ற மகாகணம் பேராயர் செல்லையா அவர்கள் உங்களுக்கு அதை கற்றுக் கொடுக்கவில்லையா? அல்லது அவர் உங்களை தவறாக வழிநடத்தினாரா? அல்லது யாருடைய ஆலோசனையின் பேரில் அந்த தேர்தல் கால அட்டவணையை நீங்கள் அவசரமாக வெளியிட்டீர்கள் என்பதையும் நீங்கள் இறை மக்களுக்கு நீங்கள் தெரிவிக்க வேண்டும். அடுத்து 4 குருமார்கள் உங்களை பார்த்து பணி மாறுதல் செய்திருக்கிறீர்களா என்று உங்களை சந்திக்க வந்தார்கள். அதுதான் அன்றைக்கு நடந்த நிகழ்வு, அது உங்களுக்கும் தெரியும். ஆனால் உங்களை பார்ப்பதற்கு நீங்கள் உள்ளே அனுமதிக்காத பட்சத்தில் நீங்கள் அந்த வழியாக இறங்கி நீங்கள் தங்கியிருக்கின்ற அறைக்கு செல்கின்ற நேரத்தில் உங்களை சந்தித்தார்கள். சந்தித்து மாறுதல் உத்தரவு கொடுத்திருக்கிறீர்களா, நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்களா என்று கேட்ட பொழுது நீங்கள் தெரியாது என்று மறுக்கிறீர்கள். அப்பொழுது உங்கள் காரில் இருந்து உங்களுடைய தனிச் செயலாளர் அவர்கள் இறங்கி வந்து குருமார் அவர்களை தாக்க முற்பட்ட பொழுது சிறிது சலசலப்பு ஏற்பட்டது. அதை வைத்து உங்கள் உதவியாளரை வைத்து நீங்கள் புகார் கொடுக்கின்றீர்கள். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. வழக்கு பதிவு செய்யப்பட்டவுடன் அந்த குருமார்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு விட்டார்கள் என்று சொல்கிறீர்கள். அவர்கள் கேட்டால், உங்களுடைய தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு கேட்டால் சஸ்பெண்ட் செய்யவில்லை என்று சொல்கின்றீர்கள். மாறி மாறி முரண்பட்ட கருத்துக்களை கூறிய நீங்கள் அதற்கு பிறகு சஸ்பெண்ட் செய்து விட்டோம் என்று சொல்கின்றீர்கள். நான் ஒன்றே ஒன்றை கேட்கிறேன். அவர்கள் மீது புகார் அளிக்கப்பட்டு தாக்க வந்தார்கள் என்று பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்ட பின்பு சஸ்பெண்ட் செய்திருக்கிறோம் என்று இன்று வரை அவர்கள் ஆலயத்தில் செல்லக்கூடாது என்று நீங்கள் சொல்லியிருக்கின்றீர்கள். அதே நேரத்தில் தங்களுடைய உதவியாளர் தனிச் செயலரை அவர் மீதும் இவர்கள் புகார் கொடுத்து அதுவும் இன்றைக்கு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று வரை 27ஆம் தேதி நீங்கள் தேர்தல் கால அட்டவணை வெளியிடுகின்ற வரை அவர் உங்களோடு தான் இருந்தார். ஏன் அவர் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை? குருமார் மீது நடவடிக்கை எடுத்த தாங்கள் ஏன் அவரை நீக்கிவிட்டு வேற ஒரு தனிச் செயலரை நீங்கள் நியமிக்காதன் காரணம் என்ன? இதையெல்லாம் இறைமக்களுடைய கேள்வியாக உங்கள் மீது வைக்கிறேன். அதைவிட நீங்கள் வழக்கறிஞராக இருந்தவர்கள், நீதிபதியாக இருந்தவர்கள், உங்களை சந்திப்பதற்காக நீதிமன்ற உத்தரவு தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது, அவ்வளவுதான். அதை இறைமக்களோடு சேர்ந்து கடந்த 27/6/2025 அன்று 30க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் தங்களை பார்த்து நீதிமன்ற உத்தரவிற்கு ஏற்று செயல்படுங்கள், அவசரமாக நீங்கள் தேர்தல் கால அட்டவணை வெளியிடாதீர்கள் என்று இறைமக்களோடு ஒரு 5 மணி நேரம் திருமண்டல அலுவலகத்திலே காத்து கிடந்தார்கள். அந்த தகவல் உங்களுக்கு அவ்வப்போது திருமண்டல அலுவலகத்துடைய ஊழியர்களால் பரிமாறப்பட்டு கொண்டிருந்தது. நீங்கள் வருவதற்கு தாமதித்தீர்கள். நீங்கள் எங்கே சென்றீர்கள், எங்கே இருந்தீர்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் 4:30 மணிக்கு வருகின்றது நீங்கள் வழக்கறிஞர்கள் உங்களை பார்க்க வேண்டும் என்று சொன்ன போதும் அதற்கு பதில் சொல்லாமல் திருமண்டல அலுவலகத்தின் மேலே சென்று உங்களுடைய பணியாளர்களை வைத்து அலுவலக கதவை பூட்டிவிட்டு செய்தியாளர்களை மட்டும் வரவழைத்து தேர்தல் கால அட்டவணையை வெளியிட்டீர்களே, நீங்கள் மிகப்பெரிய ஜனநாயகத்தினுடைய குரல் வளையை நீங்கள் நெரித்திருக்கின்றீர்கள். நீங்கள் ஒரு வழக்கறிஞராக இருந்தவர்கள், வழக்கறிஞருடைய வாதத்தை கேட்டு செயல்பட்டிருக்க வேண்டும். அதற்கு கூட நீங்கள் அனுமதிக்காமல் தூத்துக்குடியின் நாசரேத் திருமண்டலத்தில் மிகப்பெரிய ஜனநாயக படுகொலையை நீங்கள் நிகழ்த்தி விட்டீர்கள். ஆகவே இதற்கும் தாங்கள் பதில் சொல்லியாக வேண்டும். அடுத்து முதலில் ஜனவரி 21, 2025 அன்று நீங்கள் பதவியேற்கின்ற பொழுது நான் காமராஜர் வழியில் வந்தவன் என்று சொன்னீர்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நான் காமராஜருடைய வழியிலே நான் நடப்பேன் என்று சொன்னீர்கள். அதிலே தான் எங்கள் ஐயப்பாடு எழுகின்றது. காரணம், அன்று ஆரம்பித்து 27/6/2025 வரை உங்களுடைய நடவடிக்கைகள் என்ன? நீங்கள் பத்திரிகை செய்தியாளர்கள் மத்தியிலே ஒரு சாராராக செயல்படவில்லை என்று சொன்னீர்களே, ஆனால் எப்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள்? ஒரு கண்ணிற்கு வெண்ணையும் ஒரு கண்ணிற்கு சுண்ணாம்பு வைக்கின்றீர்களே, இதுதான் காமராஜர் வழியில் வந்த நீங்கள் செயல்படுகின்ற விதமா? ஆகவே தயவு செய்து காமராஜனுடைய பெயரை உச்சரிக்காதீர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து நிர்வாக சீர்கேடுகள் என்று அன்றைக்கு சொன்னோம். ஆகவே தாங்கள் பொறுப்பேற்ற முதல் இன்று வரை பல்வேறு நிர்வாக சீர்கேடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேர்தல் கால அட்டவணையிலேயே அச்சகம் பெயர் இல்லை என்று சொன்னால் எப்படி உங்களால் ஒரு தேர்தலை நடத்தி முடிக்க முடியும் என்பதை நீங்கள் ஆராய்ந்து பார்ப்பதை விட இதற்கு மேலும் நீங்கள் இங்கே நிர்வாகியாக இருக்க வேண்டுமா என்பதை உங்களுடைய சிந்தனைக்கே நான் விட்டுவிடுகின்றேன். அதைவிட நான் நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு இந்த வேண்டுகோளை வைக்க நான் ஆசைப்படுகின்றேன். அவை நிர்வாகத்தையே நடத்த தெரியாத முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி ஜோதிமணி சார் அவர்கள் ஒரு சார்பாக செயல்படுகிறார். வழக்கறிஞர்களையே புறக்கணித்த முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி இனியும் இந்த திருமண்டலத்தில் பொறுப்பேற்று நடத்துவது சிறப்பாக இருக்காது. ஆகவே அதை கண்ணோக்கி பார்த்து நீதிமன்றத்துடைய பதிவாளர் அவர்களும் அதை நீதிபதிகளிடத்திலே எடுத்துச் சென்று இவரை திருமண்டலத்திலிருந்து அகற்ற வேண்டும், சரியான தீர்ப்பு வழங்க வேண்டும். தென்னிந்திய திருச்சபையினுடைய முறைமையின்படி, உச்ச நீதிமன்ற ஆணையின்படி எங்களுடைய நிர்வாகம் பொறுப்பேற்று விட்டது. அதே போன்று தூத்துக்குடியின் நாசரேத் திருமண்டலத்திலும் எங்களுடைய நிர்வாகம் பொறுப்பேற்பதற்கு நீதிமன்றம் ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.